வேலுண்டு வினையில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. அனைத்து நண்பர்களுக்கும் divine tamizhan YouTube channel சார்பாக என்னோட அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, நாம முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நம்மை அறியாமலேயே நம் கண்களிலிருந்து கண்ணீர் வடியும். சில நேரங்களில் நமக்கு கொட்டாவி கூட வரும். அது மட்டும் இல்லாமல் முருக வழிபாட்டின் பொழுது நம் காதுகளில் திடீரென மணியோசை கேட்பது, அப்படியும் இல்லைன்னா முருகனுடைய உருவப்படங்கள் உருவ சிலைகளிலிருந்து திடீரென ஒரு பூ கீழே விழும். இப்படி முருக வழிபாட்டின் பொழுது இந்த மாதிரியான அறிகுறிகள் நமக்கு தென்படுது அப்படின்னா இதற்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறத தான் இந்த பதிவின் மூலமா நாம தெரிஞ்சுக்க போறோம். அதனால இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அது கூடவே இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க ஒரு முருக பக்தராக இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா சரணம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் எத்தனை பேரு முருக பக்தராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். நண்பர்களே, நாம இந்த பதிவில் சொல்லக்கூடிய இந்த அறிகுறிகளுக்கான பலன்கள் வெறுமனே முருக வழிபாட்டில் மட்டும்தான் உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்க எந்த கடவுளை வணங்கும் பொழுதும் இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னா இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்குமே பொருந்தக்கூடியதாகத்தான் இருக்கும். இப்ப நாம நேரடியாக பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாவே நண்பர்களே, நாம முருகப்பெருமானை சில நேரங்களில் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வோம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய உருவப்படங்களுக்கோ அப்படி இல்லைன்னா உருவ சிலைகளுக்கோ வழிபாடு செய்து அந்த முருகப்பெருமானை நாம கண்களை மூடி மனமுருகி கும்பிடும் பொழுது நமக்கு சில அறிகுறிகளை அந்த முருகப்பெருமான் வெளிப்படுத்துவாரு. அப்படியும் இல்லைன்னா நம்ம உடலில் சில மாறுதல்கள் நமக்கு தென்படத் தொடங்கும். இந்த மாதிரியான அறிகுறிகளும் உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் நமக்கு அந்த முருகப்பெருமானுடைய பரிபூரணமான கடாட்சமும் நிறைந்திருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய முக்கியமான அறிகுறிகளாகத்தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அறிகுறிகளில் ஒரு சில அறிகுறிகள் நமக்கு தென்படுது அப்படின்னா நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களையும் நன்மை தீமைகளையும் நமக்கு அந்த முருகப்பெருமான் முன்கூட்டியே அறிவுறுத்துறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால இப்ப நாம இந்த அறிகுறிகளின் பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் நாம முருகப்பெருமானை கும்பிடும் பொழுது நம்ம அறியாமலேயே திடீரென நம் கண்களிலிருந்து கண்ணீர் வடிய தொடங்குது அப்படின்னா நமக்கும் அந்த முருகப்பெருமானுக்கும் ஒரு விதமான பற்று உணர்வும் இணைப்பும் இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதாவது நாம மிகச்சிறந்த முருக பக்தராக இருந்து அனுதினமும் நம் மனதில் முருகனையே நினைத்திருக்கோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக நாம அந்த முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நம்மை அறியாமலேயே ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து நம் கண்களிலிருந்து வழியத் தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் இப்படி கண்ணீர் வருவதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அந்த முருகப்பெருமானின் நேரடியான பார்வை நம் மீது பட்டால் மட்டுமே உடனடியாக நம் கண்களிலிருந்து கண்ணீர் வடியும். அதனால இனிமே நீங்க முருகனை வழிபடும் பொழுது உங்க கண்களில் கண்ணீர் வடியுது அப்படின்னா கவலையே பட தேவையில்லை. உங்களுக்கு அந்த முருகனின் பரிபூரணமான கடாட்சமும் இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க உங்கள எத்தனை பேருக்கு முருக வழிபாட்டின் பொழுது கண்ணீர் வந்திருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து நாம ரெண்டாவதா பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னா, நாம முருகப்பெருமானை வழிபடும் பொழுது சில நேரங்களில் நம்மை அறியாமலேயே நமக்கு கொட்டாவி வந்துடும். ஆமா நண்பர்களே, இந்த அறிகுறி நம்ம எல்லாருக்குமே பெரும்பாலும் நிறைய பேருக்குமே வந்திருக்கும். அதாவது கடவுளை கும்பிடும் பொழுது திடீரென நம்மை மீறி நமக்கு கொட்டாவி வந்துடும். இப்படி கடவுளின் வழிபாட்டின் பொழுது நமக்கு கொட்டாவி வந்துடுச்சு அப்படின்னா நிச்சயமாக நம்ம எல்லாரோட மனதிலுமே ஒரு சஞ்சலம் ஏற்பட தொடங்கிடும். என்னடா இது, நாம கடவுளை வணங்கும் பொழுது நமக்கு கொட்டாவி வருது அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த மாதிரி உங்களுக்கு கடவுள் வழிபாட்டின் பொழுது கொட்டாவி வருது அப்படின்னா நீங்க கொஞ்சம் கூட பயப்படவோ கவலைப்படவோ தேவையில்லைங்க. எதனால அப்படின்னா இந்த கொட்டாவி அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகளை வெளியே கொண்டு செல்லக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கு. அதாவது தெளிவா சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி இறை வழிபாட்டின் பொழுது நமக்கு வரக்கூடிய கொட்டாவி அப்படிங்கிறது நம்மை சுற்றியுள்ள பில்லி சூனிய கோளாறுகளையும் கண் திருஷ்டிகளையும் நம்மை விட்டு தூரமாக அகலச் செய்கிறது அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தமாக இருக்கு. அதனால இனிமே உங்களுக்கு இறை வழிபாட்டின் பொழுது கொட்டாவி வருது அப்படின்னா கொஞ்சம் கூட நீங்க மனச்சஞ்சலப்படவே தேவை கிடையாது. நீங்க மேலும் மேலும் தொடர்ச்சியாக இறை வழிபாடு செய்வதன் மூலமாக அதீத நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து நாம மூணாவதா பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா, நாம ஆலயங்களுக்கு சென்று முருக வழிபாடு செய்யும் பொழுது திடீரென யாருமே எதிர்பார்க்காத அந்த நேரத்தில் அந்த கோவிலுடைய மணி அடிக்கும். அதாவது அந்த கோவிலின் மணியோசை சத்தம் நம்முடைய காதில் விழும். அப்படி நாம சரியாக முருகப்பெருமானிடம் வேண்டும் பொழுது அந்த கோவிலின் மணியோசை சத்தம் நமக்கு கேட்குது அப்படின்னா நாம் வேண்டக்கூடிய அந்த வேண்டுதல்கள் முருகப்பெருமானால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறது தான் அறிகுறி. அதாவது அப்படி மணியோசை சத்தம் கேட்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே நன்மையாகவே வந்து சேரும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இது கோவில்ல மட்டும்தான் நடக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நாம வீட்டில் இருந்து கொண்டே முருகப்பெருமானை வழிபடும் பொழுது திடீரென நம்ம பாக்கெட்ல இருக்கக்கூடிய போன் கூட ரிங் அடிக்கும். அப்படி ரிங் அடிக்கக்கூடிய சத்தம் கூட நமக்கு நல்ல பலன்கள் வந்து சேரப்போவதை உணர்த்தக்கூடிய ஒரு நல்ல அறிகுறியாக விளங்குது.
அடுத்ததா நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி முருகப்பெருமானிடம் நம்முடைய வேண்டுதல்களை முன்வைக்கும் பொழுது அந்த முருகனின் உருவப்படங்களிலேயோ உருவ சிலைகளின் மேலிருந்தோ ஒரு பூ திடீரென கீழே விழுகுது அப்படின்னா நாம் வேண்டிய அந்த வேண்டுதலை அந்த இறைவன் ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தமாக விளங்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த சிலையின் வலது பக்கமாக அந்த பூ கீழே விழுந்துச்சு அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் உடனடியாகவே மிக விரைவாகவே நடந்தேறும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதே சமயத்தில் சிலையின் இடதுபுறமாக கீழே விழுந்துச்சு அந்த பூ அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும், ஆனால் அதில் சில சிக்கல்களும் காலதாமதங்களும் ஆகும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அந்த சிலையின் முன்புறமாக நேராக பூ கீழே விழுந்துச்சு அப்படின்னா நம் நம்பிக்கைக்கு ஏற்ப அந்த வேண்டுதல்கள் சீக்கிரமாகவே நிறைவேறும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தமாக விளங்குது. சரி நண்பர்களே, இன்னைக்கான இந்த பதிவு இவ்வளவுதான். இந்த பதிவில் பார்த்த எந்தெந்த அறிகுறிகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்மளோட சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.